பாரிய ஒரு விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்தால மிகப்பெரிய உயிர்கள் 5 உயிர்கள் வந்து காவு வாங்கப்பட்டிருக்கு. இந்த உயிர்கள் காவு வாங்கப்பட்டதால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? எனக்கு என்ன பிரச்சனை வரும்? இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? என்று நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்ன உயிர்கள்ண்டா, 5 யானைகள் வந்து நேற்று மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு பிரயாணித்த ஒரு புகையிரதத்தில் வந்து அந்த புகையிரத கடவையில் வந்து கடக்கக்குள்ள வந்து அந்த புகையிரதம் மோதி வந்து 5 யானைகள் இறந்திருக்கு. மற்றும் 2 யானைகள் படுகாயமடைந்திருக்கு. இந்த யானைகள்ன்றது வந்து இலங்கையின் சுற்றுலா, அதாவது இலங்கையின் பொருளாதாரம் வந்து 2 துறைகளை முக்கியமாக நம்பி இருக்கு. அந்த 2 துறைகள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்று தேயிலை ஏற்றுமதி, இன்னொன்று அந்த தேயிலை ஏற்றுமதியோட சார்ந்த பொருட்கள், அதாச்சும் ஏலம், கருவா துறையாக பிரதானமாக பார்த்தோம்னா சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கு. இந்த சுற்றுலாத்துறையை மக்கள், அதாவது ஏனைய நாட்டு மக்களை ஈர்க்கிற ஒரு வகையிலான ஒரு மிருகமாக காணப்படுறது நம்ம நாட்டில். யானைகள் நம்ம நாட்டில் இல்லாமல் போனால் வந்து அந்நிய செலாவணி நிதி குறையும். அதான் எப்படி இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எப்படி அந்த அந்நிய செலாவணி நிதி குறையும், ஏன் குறையும் என்ற ஒரு டவுட் வரலாம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அந்த அந்நிய செலாவணி நிதி.